சொல்லு, கல்யாணமே ஆக மாட்டேங்குது, தடங்களை ஆகிக்கினே வருது. எங்கள் பையன் தான் வந்தான் சின்னவன். எல்லாம் நாலு மணி சுற்றுற ஒரு பொண்ணு கிடைக்கல. எங்கன்னா ஒன்று பார்த்து கூட வேடிப்புன்னா ஒன்று காய்ச்சி விட்றா வேடிப்பா ஒரு பொண்ணு உனக்கு
போலூர் பக்கமாக சுற்றி பாரு,
ஐயோ ஐயோ.
ஒரு பொண்ணை ஒன்று இந்த வேடிப்பு கிட்டாக்கு தான் வந்து உக்காந்து வாக்கு கேட்குறேன்.
சுற்றினே இருக்கா.
எப்படி நடக்குமா நல்லதா?
ஆ, நல்லதே நடக்கும்.
எந்த பக்கத்தில் இருக்குது பொண்ணு?
இந்த பக்கம் தான் இருக்குது,
பள்ளிக்கூடமும் போக மாட்டேங்கிறான் சரியா. அவன் சுற்றி கேட்குறான், நான் கட்டிக்க மாட்டேன்றான். பொண்ணுக்கு போனான் போதையும் ஒரு ஒரு நாளைக்கு போட்டுடுறான்.
கோயந்தாசாமி, கதவத்துறடா,
ஐயோ, வந்துட்டானே. இன்னைக்கு என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
கதவத்துற.
எங்கே வேணாலும் விழுந்து கிடக்குறான். இவனுக்கு எப்படியா எப்படி எங்கே கிடைக்கும் பொண்ணு சொல்லுங்க. அதான் வேடிப்பு கட்டு வந்து ஒரு வேடிப்பு கட்டினா போய் நான் காலில் வெய்யலாம் அவங்க காலில் அப்படின்னு வந்துக்கிறேன்.
இந்த சைடு தான் இருக்குது. இந்த கெடாமலை சைடு தான் இருக்குது.
அப்படி நடி அந்த பக்கம் நடக்குமா முடியுமா?
ஆ, முடியும்.
அதான் வேடிப்புங்காலில்னா வந்து விழுந்து கேட்குறான்.
ஆ,
படிக்கவும் மாட்டுக்கிறான், சுற்றிட்டு சுற்றிட்டு வரான். எப்படி இது?
இந்த பக்கம் போய் தேடுவோம்.
சரிக்குன்னு போகணும் அப்போ நடந்து.
ஆ
ஆ இந்த மாரி சோழ வச்சு மட்டும் எவ கட்டிக்காய் இவனை வந்து தைரியமாக வந்தால் தான் நான் சுருக்காட்டுக்கா வந்தா. பயந்துக்கு ஓடி வரான் விட்டுட்டு சுருக்காட்டுக்கு அந்த பள்ளிக்கூடம் போய் டைரெக்டாக வந்தால் தான் ராவுகாட்டில். வெங்கடேஸ்வரம் வரான், தைரியமாக வரான். எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு கூட அவனா கூட போக சொல்ல போகிறான், வர சொல்ல வந்துடுறான் பயந்துக்குன்னு. சாப்பாட்டு போட்டு அவன் கிணத்துல இருக்கிறத எடுத்து சாப்பிட்றான் போட்டான்.
ஆ,
எப்படி அது? அப்படிதான் எவ கட்டிக்கா இவனா கட்டிக்காளா?
கட்ட மாட்டாங்க.
கட்டிக்க மாட்டாங்க. இதை இப்படியே கேட்குறான் கூழ் மாடா மாரி இவன். ஆ ஏண்டி பொண்டாட்டி கூட ஒரு சம்பாதிச்சு போடுவானு போட மாட்டானு இப்படி பண்ணிங்கிறான்.
இங்க பாரு, சரக்குலாம் குடிப்பான் போல இது, வாயில வீயும் போயிது.
சரக்கு குடிக்கிறான்னு என்னன்னு தெரியல, சொல்ல மாட்டேங்கிறான் எங்கிட்ட.
ஆ,
எப்படி எப்படி சாமி சொல்லு சாமியா, என்ன இப்படி பண்ணிக்கிற?
ஆன்செல்லாம் போடுவான் போல இது.
வேஸ்ட்டு கட்டின்னு கம்முன்னு இருந்தா எப்படி நீ எங்கே சொல்கிற?
சொல்லியிருந்தா
வெள்ளை காட்டின்னு கிடக்குற.
வான்ஸ்லாம் போடுவான் போல இது, வாய் வீங்கி போயிது.
அஞ்சு எங்கே போ, அஞ்செல்லாம் போட மாட்டான். கல்யாணம் ஒன்று பண்ணிட்டா வந்து வேடி வேடி போய் எங்கே பார்த்து ஒரு பொண்ணை கொடுப்பாளோ தெரியல, கொடுப்பானா என்னவோ.
சரக்கு குடிக்கிறா, பீர் குடிக்கிறா, வேடி சொல்றாரு.
சரக்கு போடுறான்னு சொல்கிறானா, பரவாயில்ல.
ஆ,
ஆ
கை கால் கையில் ஸ்டிக்கர் ஒட்டுனுக்கிறான்.
என்னத்த ஓட்டுறானு சிக்கரு சாப்பாட்டுறான் அவன்.
பள்ளிக்கூடம்னா ஒழுங்காக வரணும். சுற்றிட்டு வரான் போய் ஒரு ஒரு ஓட்ட சைக்கிள் எடுத்துக்கின்னு போய்
ஓட்டு சைக்கிளா? ஒரு நல்ல சைக்கிளை வாங்கி கொடு, பொண்ணு கிடைக்கும்.
இப்போ சைக்கிள் பார்த்து வந்து பொண்ணு அடிச்சு முடுக்குவா. எத்தனை வரைக்கும் ஓடி போடா. இந்த சைக்கிள் பார்த்து எவன்டா கட்டிக்கணும்.
ஒரு கீர் சைக்கிள் வாங்கி கொடு, பொண்ணு கிடச்சிரும்.
கீரு சைக்கிளா கிடைக்கும். வேடிப்புங்கிட்டே வந்து உக்காந்துருந்தா பொண்ணு கிடைக்கும். வேடிப்புன்னு தான் பார்த்து விடணும் உனக்கு பொண்ணு.
இல்லை பொ நான் நல்ல வயசு சொல்கிறேன், பொண்ணு இஷ்டம் வந்து தாலி கட்டு.
நீ அந்த வேலை நீ செய்ய பூஜை இல்லையா? நீ எதுக்கு பூஜையிலையா உட்காந்துங்க வேடி கிட்ட?
நான் நாளை கட்ட மாட்டேன்.
நீ பூஜாரி போய் இட்டாந்து பூ கொடுக்க சொல்ல வேடி பண்ண ஒரு பொண்ணை பார்த்து கொடுக்க சொல்ல கட்ட சொல்ல.
ஆ, அவன் கட்ட சொல்லையா? உன் பையன் தானே?
சென்னி படிக்கிற கல்யாணம் ஏன் பண்ணல?
நானும் பண்ணல.
உங்க அப்பா ஏன் ஒரு பொண்ணு பார்த்து உனக்கு பண்ணுறது? உனக்கு ஏன் பூஜையில உட்கார வச்சாங்க?
நான் இப்போ கல்யாணம் பண்ண மாட்டேன், இப்போ பண்ண மாட்டேன்.
ஏன்
நான் இன்னும் எனக்கு வயசு இது இப்போதான் இருபது வயசு ஆகுது.
இப்போ பூஜையில உட்கார வச்சுட்டாங்களா உன்னை?
ஆ ஆ
ஆ பரவாயில்ல. உங்கள் தம்பி கல்யாணம் ஆகி போச்சா?
ஆஹா ஆகலை.
ஆ பூஜையிலே நீ உக்காந்துடுற, பரவாயில்ல.
ஆ
இன்னும் என்ன ஊற்றி சுற்றி வேடி உட்காந்து வந்து உக்காந்துங்கிறான் நல்லா குழு குழுன்னு.
உன் தான் ஊர் சுற்றி நிற்கிறேனே.
பதினொன்னாறு வரைக்கும் படிச்சுக்கிறானா. ஊற்றி சுற்றலாம் போய் சுற்றிட்டு சுற்றிட்டு வரான்.
நான் கேள்வி கேட்குறேன், அது பதில் சொல்லுவா.
நிமிர்ந்து சொல்லண்டா பதிலையா? என் கவுந்து காக்குறான்.
எட்டு ரெண்டு எவ்வளோவா?
பத்து
பத்து
சரி, ஒரு பத்து லட்சம், அது கூட ஒரு லட்சம் எவ்வளோ?
எத்தனை?
பத்து லட்சம், அதான் கூட ஒரு லட்சம் கொட்டினா எவ்வளோ?
ஆ பத்தில் ஒரு லட்சம்.
பதினோரு லட்சம்.
ஆ பதினோரு லட்சம்.
நீ சொல்லக்கூடாதுமா.
ஏமா செல்லுப்பா எங்கள் பையனுக்கு அதுக்கு சொல்கிறேன்ப்பா.
அப்போ பதினோராயிரம் வரைக்கும் பச்சிக்கிறேன். என்ன வேலைக்கு போறா?
மகேஷ் கம்பெனிக்கு போகிறேன்.
ஐஸ் கம்பெனியா?
ஏன்னா ஐசி நாள் துண்ணலாம் அங்கே போனேன்.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
அதுனா நாள் துள்ளலாம் ஐசிக்கு போனால் வேறு வேலைக்கு போனால் என்ன பண்ண முடியும்?
இந்தாயா இந்த எண்ணெய் குச்சா இருந்தாயா உங்க சாமி வருமா உங்க பையனுக்கு?
வயிறு ரொம்பமா
வராது மறுபடியும்
வரும். சாப்பாடு போட்டால் வரும் அம்மா, கொஞ்சம் வளம் போட்டால் வராது.
சரி இப்போ வரேன் இரும்பு.
அரே கத்திரிக்கோள் தள்ளுறா போட்டோம் சொல்கிறேன்.
ஏன் பாடுறா? திங்காம பொண்ணு பார்க்க போங்க. அப்படியே பொண்ணு ரெடியா கல்யாணம்.
ரெடியாக கட்டின்னு ஓடியாரா, முன்னாடியே ஓடியாரா, போனது ஓடியாரா.
ஆ ஆ ஆ
பரவாயில்ல போகிறா.
நீ திங்காம போய் பாருங்க.
தெங்க ஞாயிற்றுக்கிழமை போகிறோம். ஆ திங்கக்கிழமை போகிறப்போ
என்ன பொழப்பு.
அப்போ கல்யாணம்லாம் ஆகாது. பொண்ணு இட்டுன்னு இட்டுன்னு வந்து சார் தாலி கட்ட சொல்லு, கல்யாணம்லாம் ஆகாது.
அவ்வளோ.
தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி துவச்சு போடுவேன், காலமிக்கி விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவேங்க. எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க. தயவு பண்ணி இந்த தாலி ஏத்துக்குங்க. நீங்க மாட்டேன்னு மட்டும் சொன்னீங்க, இந்த வாலிப கண்ணி கழியாம பாலா போயிரும். Please help me.
பொண்ணு வந்தால் தான் தாலி கிடவும், நியாயம் வந்தால் தான் நான் வருவேன்.
உன்னை போய் இழுத்துனா சொல்ல
இதான் தொடப்பு கிடையாது நான் நவுத்து நான் என்ன பண்ணுறது? எவன்டான்னு அது எப்படி நவுத்த மாட்டா பார்த்தியா?
நவுத்து மாட்டா.
பிச்சு அனுப்பி விடுவோம் அந்த காலத்தில் இருக்கிறோம் தொடப்பத்தை எடுத்துக்கின்னு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பொண்ணு கிடையாது, உனக்கு ஒண்ணு கிடையாது, ஓடு.